Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுக்கும் ஒரு நல்ல வருடமாக அமையணும்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன். Sri Astrovision சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும்னு பார்க்கலாம். புதிதாக ஒரு ஆண்டு பிறந்துட்டாலும் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்கும் நல்ல விதமா அமையுங்கிற நம்பிக்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களே கொடுக்க காத்துட்டு இருக்கு ஜனவரி மாதம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியோட பார்வை தான் உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டா இருக்கு. சனி கண்டக சனியாக இருந்து உங்களுடைய ராசியை நேரா பார்க்கறதுனால உங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், உடல் நலத்துல நிறைய பிரச்சனைகள், இளம் வயதுல இருக்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் நலத்துல, நிறைய டென்ஷன், வேலையில டென்ஷன், வீட்டில் டென்ஷன், எதையுமே ஒரு ஃப்ரீயா பண்ண முடியல. ஏதாவது ஒரு வேலையை எடுத்தோம் பண்ணோம் முடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையே இல்லை. எதை எடுத்தாலும் ஒரு தடை, எதை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியே இருக்கிறதுனால இதை பண்ணலாமா வேண்டாமா, எந்த வேலையும் செய்யறதுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலையில சிம்மராசிக்காரர்கள் வந்துட்டீங்க. ஆனா இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்குறார். உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய உடல்நிலையில ஃபர்ஸ்ட் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்க கண்ணில் ஒரு ஒளி தெரிகிற ஒரு அமைப்பா இருக்கும். மனசுல இருந்த பிரச்சனைகள் கூட கொஞ்சம் பரவாயில்ல, இதற்கு இந்த தீர்வு இருக்கு, இந்த பிரச்சனைக்கு இந்த தீர்வு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி சூரியனும் கூட ஐந்தாம் இடத்துல ஒரு நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார், குருவோட வீட்டுல. இதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதனால ஜனவரி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களே நடக்க போகுது. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருடமா ஒரு நல்ல பலனா இல்லாம இருக்கு. முக்கியமா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவோட பார்வை உங்களோட ராசியிலிருந்து விலகுனதுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வாழ்க்கையிலையும் சரி, ஹெல்த்லேயும் சரி, கணவனாலேயோ மனைவியாலேயோ பிரச்சனைகள், குடும்பத்திலையும் சில சில குழப்பங்கள் இந்த மாதிரி தான் ஏற்பட்டுருக்கு. ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. குடும்பத்திலையும் ஒற்றுமை ஓரளவுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் கூட இந்த மாதம் கொஞ்சம் அடங்கி தான் இருக்கும். கணவனோ அல்லது மனைவியோ உங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. இத்தனை நாள் நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்ல, நீங்கள் ஒன்று சொல்ல போக அவங்க வேற விதமாக புரிஞ்சுக்க போக, ஒரே கருத்து வேறுபாடு, மனப்போராட்டம், சண்டை சச்சரவு, பிரிவுகள் கூட இருந்தது. ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லை. நீங்கள் சொல்கிறத அவங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்பாங்க. ஓ, இவங்க சொல்கிறதுலையும் கொஞ்சம் நியாயம் இருக்கே அப்படின்னு யோசிப்பாங்க. கருத்து வேற்றுமை கூட கொஞ்சம் கருத்து ஒற்றுமையாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் ஜனவரி மாதம். ஐந்தாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மாதம். குடும்பத்தின் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் குடும்பத்தின் மூலம் பல பிரச்சனைகள் தான் உங்களுக்கு வந்துட்டு இருந்தது. இந்த மாதம் குடும்பத்தால சில அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகுது. நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்க போறாங்க. குழந்தைகள் வழியில ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கொஞ்சம் டென்ஷனும் ஏற்படும். குழந்தைகள் வழியில ஒரு சில டென்ஷனும் ஏற்படும். ஒரு சில நல்லது, ஒரு பக்கம் நல்லது நடக்கும், ஒரு பக்கம் டென்ஷனாகவும் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டும் கலந்த கலவையாக இருக்கும் குழந்தைகள் அமைப்புல. திருமணத்துக்காக காத்துட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லவே வேண்டாம். திருமணத்துல வரன் பார்க்கறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள். வரன் பார்த்ததுக்கப்புறம் கூட பல குழப்பங்கள். யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணி உங்களுக்கு அந்த திருமண தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. வரன் பார்க்கறதுலையும் பிரச்சனை, திருமணம் அமையறதுலையும் பிரச்சனை. திருமணம் அமைஞ்சாலும் கல்யாணத்துக்கு போகிற வரைக்கும் ஏதாவது குழப்பங்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. திருமண தடைகளும் ஏற்பட்டது. அதாவது திருமணம் ஃபிக்ஸ் ஆகி கூட அந்த திருமணம் நின்று போன கதையும் உண்டு. ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லை. திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கு உகந்த மாதமாக தான் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்துக்கு உங்களுக்கு வரனும் அமையும். திருமணத்துக்கு ஏற்பாடாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இருக்கும். என்ன இப்போ திருமணத்தை அமைச்சுக்கும் போது இப்போ உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி வருது. வயது என்ன இருக்கு, இப்போ திருமணத்துக்கு அவசரம் இல்லை, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு கூட பண்ணலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பொறுத்து பண்ணலாம், அவசரம் இல்லை.
ஏன்னா அஷ்டம சனியில திருமணத்துல பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல வயது ஏறிக்கிட்டே இருக்கு, இப்ப திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருக்கிற சிம்ம ராசிக்காரர்கள் ஆணோட ஜாதகத்தையும் பொ- பெண்ணோட ஜாதகத்தையும் நல்ல பொருத்தம் பார்த்து பிரிவுகள் ஏற்படாத வண்ணம் ஆறு எட்டு தசாபுக்திகள் எதுவும் அமையாம இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்க ரொம்ப நல்ல பொருத்தம் பார்த்து திருமணத்தை பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அஷ்டம சனியில வேற பிரச்சனைகள் வந்தா கூட அதை சமாளிச்சு வெளியே வந்துடலாம். பிரிவினைகள் வராத மாதிரி இருக்கிற ஜாதகத்தை பார்த்து பொருத்திக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய தொழில் ஸ்தானம் மகாதன யோகம் இந்த மாதம் ஏற்பட போகுது. ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று இந்த கனெக்ஷன் ஏற்படும் போது மகாதன யோகம் ஏற்படும். அந்த கனெக்ஷன் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏற்படுது. அதனால உங்களுடைய அந்தஸ்து, உங்கள் நீங்க இருக்கிற சூழ்நிலை, நீங்க இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கைக்கு மீறிய பண வரவு இந்த மாதம் கண்டிப்பா இருக்க போகுது. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் நீங்க வேலை தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பிச்சிருந்தீங்கனாலும் சரி, ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்க, தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவு காத்துட்டு இருக்கு ஜனவரி மாதத்துல. உங்களுடைய தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கு குருவோட இருப்பால. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசியும் சுபத்துவம் ஆகிறதுனால உங்களுடைய தொழில் நல்லபடியா நடக்கும். நீங்க ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கிறத எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு பட்டம், பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுது இந்த மாதம். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.